வாசிப்போம். யோபின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம், யோபு 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை ஒரு சத்தத்தை உயர்த்தி வாசிப்போம். யோபு 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. யோபின் புஸ்தகம் சோத்திரம், யோபின் சரித்திர புஸ்தகம் 23வது அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த ஆண்டிலே ஆண்டவர் கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற, சபைக்கும் நமக்கும் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த ஆண்டிலே சோத்திரம் உனக்குரியதை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். எல்லாரும் சொல்லுங்க, எனக்குரியதை தேவன் நிறைவேற்ற போகிறார். நல்ல விசுவாசத்தோட பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, உங்களுக்கு உரியதை, உங்களுக்கு உரியதை இந்த வருஷத்துல தேவன் நிறைவேற்றி முடிக்க போகிறார். கைகளை ரெண்டு கையை தட்டி பலமா சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு உரியதை சொல்லுங்க, எனக்கு உரியதை, என் வாழ்க்கைக்கு உரியதை, என் குடும்பத்துக்கு உரியதை, என் பிள்ளைகளுக்கு உரியதை என் தேவன் இந்த வருஷத்தில் நிறைவேற்றி முடிக்க போகிறார். அதை அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் காண போகிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நீங்க விசுவாசிக்கணும், இந்த வார்த்தை நீங்கள் நம்ப வேண்டும். பாருங்க, இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு நிறைவேறுதலை குறித்து சொல்லப்படுகிறது. நிறைவேற்றி முடிப்பார். Fulfillment, year of fulfillment. இந்த ஆண்டு சோத்திரம், நீங்கள் இதை இப்படி அறிக்கை பண்ணுங்க, நிறைவேற்றப்படுகிற ஒரு ஆண்டாய் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. நிறைவேற்றுகின்ற ஒரு ஆண்டாய் கர்த்தர் மாற்ற போகிறார். கடந்த ஆண்டில் ஒருவேளை நீ எதிர்பார்த்த காரியங்கள், நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள், தேவைகள், ஒருவேளை நன்மைகள் ஒருவேளை நிறைவேறாமல் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிற வார்த்தை இந்த வருஷத்துல, இந்த வருஷத்தின் துவக்கத்தில், இந்த முதலாவது வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த ஆண்டிலே நீ இழந்ததை, ஒருவேளை நீ பெற்றுக்கொள்ளாமல் இருந்ததை இந்த வருஷத்தில் தேவன் உனக்குரியதை நிறைவேற்றி முடிப்பார். ஆமீன் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்களா, ஹல்லேலூயா. தேவன் நிறைவேற்றி முடிக்க போகிறார். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நீர் எனக்காக நிறைவேற்றி முடிக்க போகிறீங்க, என்னை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்ற போகிறீங்க. சொல்லுங்க, என் வாழ்க்கை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்ற போகிறீங்க, எங்க ஊழியத்தை குறித்த திட்டங்களை நிறைவேற்றி முடிக்க போகிறீங்க. சொல்லுங்க, எங்க சபையை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றி முடிக்க போகிறீங்க, எங்க குடும்பத்தை குறித்து நினைத்திருக்கிற திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி முடிக்க போகிறீங்க.